ஆமா ஆமா, டக்குனு பிரிக்க பிரிக்க ஃபர்ஸ்ட்.
இல்ல
ஓகே, ரெடி, கரெக்டா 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 கரெக்டா.
யாரும் செமசீனா இருக்கு.
அவ்வளவுதான். அம்மா அப்படியே பிடிச்சி, அப்படியே
தெரியுதா?
இல்ல, இப்படி தூக்கி வச்சுட்டா நல்லா தெரியும்.
காமான் மட்டும் இருக்கு.
டைட்டில் லுக்.
புடிங்க.
ஒரு நிமிஷம். எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இவர் வந்து மஞ்சித் திவாகர்னு என்னோட முந்தனை படத்தோட இயக்குனர், அவர் டைரக்டர். மலையாளத்துல எடுத்து தமிழ்லயும் எடுத்திருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் அமேசான் பிரைம்லயும் போயிடுச்சு. நல்ல எல்லாரோட பாராட்டுகள் பெற்றிருந்துச்சு. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இன்னைக்கு தான் ரிவீல் பண்ணாங்க, காமா அப்படின்னு. என்கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான, ரொம்ப த்ரில்லர் டைப் ஆஃப் ஸ்கிரிப்ட் இது. ஒரு மாதிரி அவர் இந்த ஹாலிவுட் பேட்டர்ன்லலாம் அந்த த்ரில்லர் ஸ்கிரிப்ட் இருக்கும். ஸோ தமிழில் அதை சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. இப்போ கொஞ்சம் எப்போ மேபி நெக்ஸ்ட் மந்த் அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலோட நார்ம்ஸ் பிரகாரம் நாங்கள் அதை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மிச்சம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் ஒரு 2 வார்த்தை பேசு, நல்லா சத்தமாக பேசு.
சரி, ஓகே. நானும் அவரோட சேர்ந்துட்டு வன்முறைக்கு அப்புறம் பண்ற படம். இந்த படத்தோட டைட்டில் வந்து காமா. இது ஆதி ஆதி இன்டர்நேஷ்னல் மூவிஸும் ஆல்ரெடி வந்து இன்னும் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கூட சேர்ந்து யூஎஸ்ஏலோட சேர்ந்து தான் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்றது. அதுக்கு சப்போர்ட்டான அந்த ப்ரொடியூசர் கேரளா ப்ரொடியூசர் ரஹீம் சாரும் கூட இருக்கு அந்த படத்தோட. அப்போ இதுல வந்து முக்கியமான கேரக்டர் 3 பேர் தான் பண்றது. ஆக்சுவலி வந்து இதுல திலகன் ஒரு கேரக்டர் இருக்கு, அது RK Suresh தான் பண்றது. அதுக்கப்புறம் வந்து அஜய் எல்லாருக்கும் தெரியும், அஜய் வாண்டியார். அவர் வந்து இந்த படத்துல ஒரு பெரிய கேரக்டர் பண்றது, மைக்கேல்னு ஒரு கேரக்டர் பண்றது. அதுக்கப்புறம் வந்து மலையாளத்துல தமிழ் எல்லாம் ஹீரோயின் ஆயிடுச்சுன்னா சோசிகா. ஆக்சுவலி வந்து இப்போ ஷூட்டிங் உள்ளே நடக்கிறது, ஆனா இப்போ இங்க வரல. ஆனா அவர்கள் வந்து எல்லா இதுவும் இருக்கு ஆல்ரெடி. அவள் இந்த இதுல வந்து ஜனனி வந்து ஒரு கேரக்டர் பண்றது.
இதுல வந்து கேமரா வந்து இளையராஜா, இது ஒயிட் ரோஸ் தான் அவர் லாஸ்ட் பண்ண படம். இது ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து இதுல கொரியோகிராஃப் பண்றது. இதுல வந்து சுகு சுகுமார் அவர் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பண்றது. ஆனா அஸ்வின் வந்து இதோட பாட்டு எல்லாம், அது ஜாக்கி ஜான்சன் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்றது. ஆல்ரெடி வந்து வண்டி பெரியாறு, குட்டிக்கானம், ஆனா நம்ம கோனி ஆக்சுவலி வந்து புஷ்பா படத்தோட எல்லாம் ஷூட்டிங் எல்லாம் நடந்த ஏரியா, இந்த ஃபாரஸ்ட், அங்கே நிறைய நமக்கு ஷூட்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் சென்னையில் இதுதான் ஒரு டோட்டல் லொக்கேஷன்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த செப்டம்பர் லாஸ்ட்ல வந்து ஷூட்டு ஸ்டார்ட் பண்றது. அப்போ மேக்சிமம் வந்து எல்லா அவருடைய சப்போர்ட்டு நீங்க தான் நல்ல சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். மீடியாவோட எல்லாருடையும் தமிழ் மக்களுடையும் எல்லா மக்களுடையும் நமக்கு சப்போர்ட் வேணும். எல்லாரும் சப்போர்ட்டு தான் இந்த படம் நல்ல மாதிரி பண்றது. ஒரு சூப்பர் ஸ்கிரிப்ட், ஆல்ரெடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட், ஒரு நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்க ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஆக்சுவலி ஒரு த்ரில்லர், ஒரு மாஸ் மாதிரி தான் இந்த படம் வருது. நெக்ஸ்ட் இயர்ல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த படம் தியேட்டர்ல கொண்டு வர்றது மாதிரி நம்ம பிளான் பண்றோம். ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு வந்து படத்தோட டைட்டில் லான்ச்சு, அதுக்கப்புறம் இந்த பூஜா ஃபங்க்ஷன் வச்சிருந்து, அப்போ நம்ம இன்வைட் மாதிரி நம்ம பிஆரோட இன்வைட் இல்லை, சக்தி சரவணோட இன்வைட் இல்லை, இங்க வந்து எல்லாரும் வந்து இது வந்து ஒரு ரொம்ப மிகவான ஒரு பூஜையாக்கி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரோட சப்போர்ட் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் இந்த படத்துல நிறைய நேரம் நடிக்கிறது, அப்புக்குட்டி ஒரு கேரக்டர் பண்றது, அதுக்கப்புறம் மலையாளத்துல வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நவாஸ் அவர் ஒரு கேரக்டர் பண்றது, அதுக்கப்புறம் வந்து அனித்து ஒரு கேரக்டர் பண்றது, ரஹீம் ஒரு கேரக்டர் பண்றது. அப்ப நிறைய பேரு இந்த படத்துல நடிக்கிறது, KC Pratap அவர் ஒரு கேரக்டர் பண்றது. ஓகே, அப்போ எல்லாரும் நிறைய பேரு இந்த சப்போர்ட் இருக்கு. அப்போ எல்லாருடையும் ஒரு இது சப்போர்ட் வேணும். Thank you, thank you, thank you.
இல்ல இல்ல முடிப்போம்.
Ajay.
அதுக்கு முன்னாடி அஜய் வாண்டியார்னு என்னோட பிரதர், அவர் ஆல்ரெடி 3-4 மூவிஸ் தமிழ்ல பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட சென்னை சிசிஎல்ல அவர் இது பண்ணியிருந்தாரு, ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் தொடர்ந்து ஒரு 2 படம் அவர் இப்போ கதாநாயகனை பண்றாரு. இந்த படத்துல நானும் அவரும் ஒரு கதாநாயகனை ஷேர் பண்ணி பண்றோம். நல்ல ஒரு இந்த கதைக்கு ஒரு ரொம்ப கரெக்டான பர்சன் அப்படின்னு சூஸ் பண்ணி டைரக்டர் ரொம்ப இது பண்ணி அவரை நடிக்க வச்சிருக்கோம். அவர் சில வார்த்தை நீ சொல்லுங்க.
ஏன் சொல்லிட்டீங்களா எல்லாம்? வணக்கம், என் பேர் அஜய். சார் ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். அவர் இந்த படத்தை பற்றி என்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அருமையான கதை. அதில் மைக்கேல்ன்ற கேரக்டர் நான் பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம படம் முடிஞ்சவரை உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
குட். இப்போ கேட்கலாம்.
சுரேஷ் சார், இந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம்?
ஆனா ஆரம்பிச்சிட்டீங்க. காமா அப்படிங்கறத வந்து நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
நான் சொல்றேன், ஆக்சுவலி வந்து நீங்க அந்த
என்ன தானே கேட்டேன்,
சரி, ஓகே சார்,
நீ டிஸ்கிரிப்ஷன் நீ கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே thanks sir.
ஆனா உண்மையிலே டைட்டில் பேர் வச்சது நான் தான். ஒரு
கண்டிப்பா அவர் தான் பேர் வச்சது.
மூணு டைட்டில் சொன்னாங்க. அப்போ இந்த கதை கருவுக்கு வந்து இந்த காமா அப்படிங்கிறது வந்து அது வந்து இச்சையா நினைக்க வேணாம். காமாங்கிறது வந்து இந்த டைட்டிலுக்கும் பொருந்தும், இந்த கதைக்கும் பொருந்தும். அதை தவிர வந்து இந்த படத்துக்குள்ள வந்து இந்த டைட்டிலுக்கு இதுக்கும் வந்து 100% சம்மந்தம் இருக்கு.
கேரளால காம களியாட்டு ஒரு ரசம் இருக்கு சார், அதனால டைட்டில் வச்சுக்கல காமான்ட்டு.
வாங்க, இது திடீர்னு கேட்டா அப்படி
இது முன்னாடியே டிசைட் பண்ண டைட்டில்.
இல்ல இல்ல, அதை விட்டுருங்க, டைட்டில விட்டுருங்க. ஏன்னா கேரளால நான் ஒரு 4 படம் பண்ணியிருக்கேன். மம்முட்டி சார் கூட பண்ணியிருக்கேன், ஷிகார் ஷம்மன் ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணியிருக்கேன், இன்னும் ஒரு 2 படம் மலையாளத்துல நடிச்சிட்டு இருக்கேன். இது எல்லா ஸ்டேட்ல உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க, தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, கன்னடா இருக்கு, பாலிவுட் இருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மலையாளத்துல பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடென்ட், 2016 நடந்த அது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுல வந்து பல ஆர்டிஸ்டுகள் வந்து அதுல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுவும் அது கண்டினியூ ஆகி போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா ரீசன்ட் ஒரு 2 years 3 years முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு vishal தலைமையில வச்சு ஒரு கமிட்டி வேற வச்சு நாங்க அதை பண்ணோம். நான் அங்க இருந்தப்போ ப்ரொடியூசர் கவுன்சில்ல அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் வந்து தமிழ்ல அது இருக்கு. ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். சில இது அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றாங்க, சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில சொல்றாங்க, அவங்களும் ஒத்துழைச்சு பல விஷயங்கள் இருக்கும். திடீர்னு அவங்களே குறை சொல்ற விஷயங்கள் இருக்கு. அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸ்க்கும் சரி, கோ ஆர்டிஸ்டுக்கும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, எந்த பெண்ணா இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். கேரளால வந்து இப்போ ரீசெண்டா வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமே அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும் முதல்ல நடந்த தவறுகளுக்கும் அதுக்கு என்ன தண்டனையோ அதுக்கேற்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
அது 3 வருஷமா கமிட்டி எதுவும் நடக்கல சார்.
காலையில vishal சார் வந்து செருப்பால் அடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இஷ்யூ வந்திருக்கு, தம்பி சார் கேட்டதுக்கு செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க நிறைய பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்க.
கரெக்டா தானே?
அதுக்கு என்ன பண்ண போறாங்க?
அந்த கமிட்டி செயல்படுதா?
இல்ல, 100% கமிட்டி செயல்பட்டுட்டு தான் இருக்கு.
ஏன்னா சார் கால் ஒரு பிரச்சனை சொன்னாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் உமா கம்பெனிக்கு ஏமாந்துடாதீங்கன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி 4 கோடி சின்ன படம் பட்ஜெட் பண்ணாதீங்கன்னாங்க. ஸோ ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்து சின்ன படமே பண்ண வேண்டாம்னு சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு.
இல்ல, அது முன்னாடி என்ன பேசினாருங்கிறது இல்ல, இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் ஏதோ சில ஆபீஸ்ல கேள்விப்பட்டிருக்கேன், படம்னு சும்மா பூஜை போடுவாங்க, படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும், படம் டிராப் ஆகும். அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலேயே இருக்கலாம், சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் vishal சொல்லியிருக்காப்புல. அதோட நீங்க அதை சேர்க்காதீங்க. ஸோ இன்னைக்கு அவர் சொன்னது வந்து நல்ல விஷயம் தானே, செருப்பாலடி தானே சொன்னது நல்ல விஷயம்.
சுரேஷ் அவர் என்ன சொன்னார்னா, நடிகர் சங்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, புகார் வந்தா நடக்கும். ஒரு ஆர்டிஸ்டோட வெல்ஃபேரை வந்து பாதுகாக்க வேண்டியது தானே சங்கத்தோடைய கடமை.
கண்டிப்பா.
இதுக்கு உங்களோட கருத்து?
இல்ல கண்டிப்பா அது ப்ரொடியூசர் கவுன்சிலா இருக்கட்டும், நடிகர் சங்கமா இருக்கட்டும், அவங்க அதாவது வந்து பெண் நடிகர்கள் மட்டும் இல்ல, ஆண் நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம். சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆண் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களும் பெரிய இமேஜை கிரியேட் பண்ணி இருந்திருப்பாங்க. இப்ப பாருங்க, அன்பார்ச்சுனேட்டா அது இந்த மாதிரி அதுல வந்து சில பேர் தவறு பண்ணியிருக்கலாம், தவறு பண்ணாமே இருக்கலாம்ல, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதனால கமிட்டி தான் அதை முடிவு பண்ணணும். அதே இது வந்து தமிழ்லே வந்து ஆல்ரெடி நீங்க ஆரம்பிச்சது இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு போச்சு, அதை வந்து இன்னைக்கு சூழ்நிலையில வந்து அது குறைக்கப்பட்டிருக்கு.
தமிழ் சினிமால ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க, நல்ல நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரீங்க உள்ள.
கேரளா
எங்கண்ணே நான் 4 ஷூட்டிங் எனக்கு போயிட்டு இருக்கு.
இப்போ காலையில 9 மணின்னு சொல்லியிருந்தாங்க, 10 மணி
ஹிந்தி வெப் சீரிஸ் பண்றேன், ஓகேங்களா? மலையாளத்துல 2 படம் பண்றேன்.
பூஜைக்கு நல்ல நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்திருக்கீங்க.
இல்ல நான் முன்னாடியே வந்து அட்டன் பண்ணிட்டேன்.
கோயிலுக்கு வந்துட்டாலே நல்ல நேரம் தானே தலைவர்.
ஸ்டார்ட்.
ஸ்பாட்டுக்கு வந்துட்டாலே நல்ல நேரம் தானே.
நீங்க தானே லேட்டா வந்திருக்க.
காமான்னு ஒரு படம் அசோக் குமார் டைரக்ஷன்ல வந்திருக்கு.
எதுன்னு?
காமான்னு ஒரு படம், அசோக் குமார் கேமராமேன்.
சரி சரி, ஓகே.
அவர் வந்து முழுக்க முழுக்க செக்ஸ் பேஸ்டா பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த படத்துலேயே அந்த படத்துக்கு டைம் தான்.
இல்ல இது வந்து அந்த மாதிரி இருக்காது, அந்த மாதிரி படமும் கிடையாது இது. சில விஷயங்கள் வந்து சொசைட்டிக்கு எது தேவையோ அது இந்த படத்துல இருக்கும்.
சார், இப்ப அரசியல் இருக்கீங்களா? கொஞ்ச நாள் தீவிர அரசியல் இருக்க மாதிரி
நான் இல்லையே, நீங்க இருக்கீங்களா?
நீங்க அரசியல்ல ஈடுபட்டு இருந்தீங்க, அதை வச்சுதான் மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் வெடிச்சு. அதனால
ஐயோ அப்படிலாம் கிடையாது. அதாவது நான் அரசியல்ல ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்தேன். கமல் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்ததே வந்து கமல் சார்கிட்ட தான். அப்போ உங்களுக்கு தெரியும், ஆரம்பிச்சு பெரிய ஒரு எல்லாமே பண்ணோம் கமல் சார்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் நான் வந்து சில மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் வந்து பிஜேபி போனேன். பட் என்னன்னா, எனக்கு அரசியல்ல இருக்கிறதுனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது, சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது.
ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நான் பண்றதா இருந்துச்சுன்னா, நான் காமனா வந்து சினிமாவில் இல்லாத ஆளா இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன். பட் இப்போ உள்ள சூழ்நிலையில எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பி இருக்கேன். எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமா தான், சோறு போடுறது சினிமா தான். அதுவே எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ இவர் கேட்டார், இவர் என்ன ரொம்ப நாளா காணோம் அப்படின்னு. ரொம்ப நாளா வெளியே வரல, ஆனா சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்கு. நான் படம் நடிச்ச படங்கள் 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது எல்லாமே. நான் அதனால வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புறேன்.
பிஜேபி கட்சியில சேர்ந்தனாலதான் உங்களால இவ்வளவு நாள் வெளியே வர முடியலங்கிறீங்க. கடைசியா பிஜேபி
அப்படிலாம் இல்லை, பிஜேபி கட்சிங்கிறது எல்லா கட்சி அப்படி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் இருக்கு, நல்ல கட்சி தான். நான் வந்து எந்த தவறும் சொல்லலை, எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான்.
இப்ப இருக்கீங்களா இல்லையா?
அது காலம் பதில் சொல்லும், அவ்வளவுதான்.
Sir Vijay
இப்போதைக்கு நான் நடிக்கிறேன், சினிமா ஆக்டரா இருக்கேன், அவ்வளவுதான்.
Vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
sir, Vishal sir சொல்லியிருந்தாரு என்னிடம்
அதுக்கான vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு
யார் அண்ணனா? நான் பார்த்தது இல்லைங்க. ரொம்ப ப்ரீ பிளான்டா கட்சி அமைச்சவர் வந்து vijay சார் தான். ஏன்னா பர்சனலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு. பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையாக எடுத்து ஒரு 10-12 வருஷமா அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்னைக்கு கொடிய அவர் கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனா இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஓவர் நைட்ல 6 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் வரல, ஒரு 10 இயர்ஸா பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு. அவருக்கு என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத கிளியரா தெரியும். ஏன்னா இன்னைக்கு 250 கோடி 300 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஆர்டிஸ்ட் வர்றாருங்கிற போது இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ அரசியல்ல இதெல்லாம் ரொம்ப சஃபர் ஆகும், பண்ண முடியாது. ஐயோ சினிமா போயிடுச்சு, அவங்க கூப்பிடல, அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க, நம்மளும் கூப்பிட மாட்டாங்க, அவங்க அதை சார்ந்தவங்க நம்மளும் கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். பட் அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பிச்சு அந்த பேலன்ஸ் பண்ணாரோ, vijay சார் அதுக்கு மேல ஒரு படி ஜாஸ்தியா தான் இருக்கும். பிராங்க் எல்லாத்துக்குமே தெரியும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
5 வருஷம் அரசு பொறுமையா கலந்து வராரு சொன்னீங்க. ஆனா மொழியில பாத்தீங்கன்னா நிறைய தவறு சொல்லியிருக்காங்க. பூவே வந்து தூக்கு மூஞ்சி பூன்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க அதாவது இங்க பாருங்க, தூங்கு மூஞ்சி பூவா இருக்கட்டும், எந்த பூவா இருக்கட்டும், அது ஒரு பூ தானே.
அதுவும் பூதானே.
ஆமா, அதுவும் ஒரு பூ தான். அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அதுக்குன்னு பயாலஜிக்கல் இது இருக்கு. அவர் சொன்ன விஷயங்களே அந்த போர் யானை அந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப நல்லா இருக்கு. யாருக்குமே எது வந்து காமன், எல்லாமே காமன் தானே. இந்திய பிரஜை.
நீங்க அந்த கட்சியில இணையிற மாதிரியே பேசுறீங்களே சார், இணைய போறீங்களா?
ஏன்னா நான் வந்து அவர், நான் முதல்ல அவரோட சினிமால நான் நடிக்கிறேன், ரொம்ப ஆசை எனக்கு. ஒரு டைம் வந்து பைரவான்னு நினைக்கிறேன். அதுல நான் பண்ண வேண்டியது படம் இவன் டேனியல் பாலாஜிக்கு பதிலாக வந்து நான் பண்ண வேண்டியது, அது பண்ண முடியலங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம். நேரா அந்த ஷூட்டிங் போய் அண்ணன்ட்டே பேசினேன். குறிப்பாக அவரோட நான் ஃபர்ஸ்ட் சினிமாவில் பயணிக்கிறேன், அதுக்கப்புறம் அரசியலை பத்தி யோசிப்பேன். எனக்கு இப்போதைக்கு அரசியல்ல எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாத்தணும்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, ஒரு தரப்பு மாத்தக்கூடாதுங்காங்க. நீங்க அந்த கட்சியில இருந்தனால உங்களோட கருத்து என்ன?
அதான் இப்ப கட்சியில இல்லைன்றாங்க.
அரசியல் பேருந்துல இருந்தாரு அப்ப
இல்ல இல்ல, அதாவது காலம் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து இப்ப கட்சியில இருக்கேன் இல்லைன்னா எதுவுமே நான் சொல்ல. இன்னைக்கு நான் ஒரு நடிகனா நான் இருக்கேன். என்னோட சர்வேல வந்து நடிகன், அந்த நடிகர்களுக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க, என்னை வச்சு ஒரு 4 படம் எடுப்பாங்க, நான் அது எனக்கு அதுல சம்பளம் வரும், நான் ஒரு சர்வேல ஆவேன். அந்த சர்வேலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை. அரசியல் போயிட்டா நீங்க சோறு போடுவாங்கன்னா சொல்லுங்க, நான் அரசியல் போறேன்.
அண்ணா, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, என்ன வந்து ரொம்ப தப்பு தப்பா எழுதுறாங்க, ரொம்ப விமர்சிக்கிறாங்க, அவங்களுக்கு நான் கவலைப்படுறது. இப்ப வந்து அது மாதிரி நடக்குதா? ஏன்னா இப்ப அந்த மனநிலை மாறிட்டீங்களா?
ஏன் நான் வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையிட வேணாம், தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம், அதே மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால இனிமே நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களா இருக்கும். அது யாரை சார்ந்து இருக்காது, காமனா இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நான் சொல்ற விஷயம். அதனால காமனா இருக்கும். அதனால என்னைய இப்ப எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்னை மட்டும் அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அது என்னோட மனைவி, என்னோட குழந்தைகள், எனக்கெல்லாம் இப்போதான் சின்ன குழந்தைகள் எல்லாமே, ஓகேங்களா? அப்போ அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்போது வந்து அதோட பெயின் வந்து சரி நான் தைரியமா நின்றுவேன். ஏன்னா ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும். அதனால இன்னைக்கு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸ்ஸுக்குமே தெரியும். என்னோட நடிப்பு திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நான் நல்ல நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸ்ஸுக்கு நல்லா தெரியும்.
தயாரிப்பாளர் சங்கம் வந்து
ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டரை பாராட்டியிருக்காங்க, இது பண்றேன். ஸோ அதை நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸா வச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவுல இருக்கேன்.
தயாரிப்பாளர் சங்கம் வந்து 1ஆம் தேதிக்கு மேல ஸ்ட்ரைக் பண்ணணும் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா நீங்க இன்னைக்கு பூஜை போட்டிருக்கீங்க.
இல்லை, அதுதான் நான் பூஜை இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லும் போது அவங்களோட நாம்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஷூட்டிங் ஷெடியூல் வச்சுப்போம்னு தான் சொன்னேன். நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்திருக்கேன்ல, எனக்கு தெரியும். தினேஷ் ஃபோன் பண்ணாரு, பூஜைக்கு கார்டு வந்தோடனே அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஆரம்பிச்சாச்சு, உங்க நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிப்போம்னு சொல்லியாச்சு.
vishal சார் சொன்னாரு என்னன்னா, இந்த எலெக்ஷன் ஸ்ட்ரைக்கு தேவையே கிடையாது, படம் எடுத்துடுறாங்க, அதை வந்து அவங்களால ரிலீஸ் பண்ண முடியும்னு அந்த ஆதங்கத்தினால வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைக்கை வந்து எல்லாம் பேசி விட்டாக்குறாங்க, இது தேவையே கிடையாது சொல்லிட்டு காலையில தான் சொல்லியிருக்காரு. அது உங்களோட கருத்து?
அவர் நடிகர் சங்கத்துலன்னு சொல்லியிருப்பாரு, நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்திருக்கேன். ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறனால தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம்ல எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பராக இருந்திருக்கேன், துணைத் தலைவராக இருந்திருக்கேன். பர்சனலாக எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. சில விஷயங்கள் ஒத்து போகாமல் இருந்திருக்கும். கியூப் பிரச்சனை இருக்குது, இன்னைக்கு இருக்குது, ஆர்டிஸ்ட் விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பல ஆசையும் ரெட் கார்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றாங்க. அதாவது வரிசையா படமா எடுத்து, இப்ப நீங்க சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, ஓகேங்களா? இன்னைக்கு சின்ன படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு 150 கோடி பிசினஸ் ஆயிருக்கு. சின்ன படங்கள் ஜெயிச்சிருக்கு, ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு. ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாம எல்லா படமும் எல்லாரும் எடுக்கணும். அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும், அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. It's kind of a control. படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது, இது ஒரு கண்ட்ரோல். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ரி படம் தான், ஓகேங்களா? ஒரு சின்ன படத்தோட ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி, ஓகேங்களா? அப்ப இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும், இந்த படத்துக்கு ஒரு பிசினஸ் இருக்கும், இந்த படத்துக்கு ஓடிடி, சேட்டலைட்டு, டிஜிட்டல் இதுக்குன்னு இருக்கும். ஆஸ் ஆர்டிஸ்டா எனக்கு எவ்வளவு பிசினஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க.
ஆனா 4 நடிகர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக்கே காரணம். தனுஷ், சிம்பு, யோகி பாபு, கமலஹாசன் உட்பட இவங்க 4 பேர் தான் தமிழ் சினிமாவா இவங்களுக்காக ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏன் அவங்க 4 பேருக்கு கூட பேசக்கூடாதா?
இல்ல இதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணணும்னு அவன் யார் சொன்னா உங்களுக்கு?
அவங்க சொன்னது தனுஷ் தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்
இல்லைங்க, அது வந்து அதான் சொல்றேன்ல, சில இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுல்ல, பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சில விஷயங்கள் கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதை பத்தி எனக்கு டீட்டெயிலாக தெரில, இப்போ நான் போஸ்ட்ல இல்லாதனால எனக்கு தெரியல.
நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் ஒற்றுமையா இருக்கா தமிழ் சினிமாவில?
இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சினிமாக்காரவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதானே? இன்னைக்கு இப்படி பேசுவோம், ஈவினிங் ஆனா இதுல வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீ என்னோட நீங்க ஜாஸ்தியா பாக்குறீங்க டெய்லி, ஓகேங்களா? எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிட்டு போவோம். காலை ஈவினிங் ஆனா கையை கொடுத்துட்டு போயிடுவோம். இதுல யாருமே அப்படி கிடையாது.
கோட் படம் வந்து 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் போது ஒரு கட்சி ஆரம்பிச்சு மாநாடு அறிவிக்க போறாங்க. ஒருவேளை கோட் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா திமுகவுடைய சைட் கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா? ஏன்னா தலைவா படத்துக்கு அதிமுக அரசு பேனர் கொடுக்குது.
அவங்க ஏன் கொடுக்க போறாங்க? எனக்கு தெரிஞ்சு உதய் அண்ணா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அவர் ஒரு நல்ல டைப், எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சில இருக்கிற ஒரு உதய் சார். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா, ஆருத்ரா கேஸ் என்னாச்சு? அது ரொம்ப நாளா உங்களோட.
நான் அப்பயே சொன்னேன்ல, அப்பயே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. திருப்பி அதை பத்தி சொல்லி யாரோட மன உளைச்சலும் ஏற்பட வேணாம். நான் ஒரு நடிகன், அதை மட்டும் கேள்வி கேளுங்க.